Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம சித்துக்கள் முதல் அருள்வாக்கு குறி முக்காலமும் உணர்ந்து அருள்வாக்கு குறி சொல்லக்கூடிய அருளை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கர்ண பிசாசினை உபாசனைப்படுத்தக்கூடிய ஒரு பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா இந்த மாந்திரிக தொழில் இருக்கவும் சரி, அதே மாதிரி ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து இந்த மாந்திரிக சித்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்ட கர்மங்கள், அதாவது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்தேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், சாரணம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம சித்துக்கள் நல்லா அதிவேகத்தில் செய்கிறதுக்கும், ரெண்டாவது வந்து வரக்கூடிய நபர்கள் வந்து இந்த விஷயத்துக்காகத்தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி முக்காலத்தையும் உணர்ந்து துல்லியமாக அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கும் எதனால தேவதைகளுடைய முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி அவங்களும் என்னென்னமோ தர்றாங்க, நாங்களும் அவங்க சொல்கிற மாதிரிலாம் பூஜை முறைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் அதற்குண்டான பலன்கிறது வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறதுனால நான் இந்த வீடியோ பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து பலவிதமான தேவதைகள் இருந்தாலும் இந்த கர்ணபிசாசினி அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு முக்கியமான தேவதைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டகர்ம சித்துக்களும் செய்யும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கும் இது வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு சுரக்காய் வந்து நீங்கள் முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். அதை நல்லா சுத்தி பண்ணி அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகள், நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு அதை நல்லா வந்து பதனப்படுத்தி பத்திரமா வச்சுக்கிட்டு இது இந்த மாதிரி அமாவாசை நாள்லையோ இல்லை கிரகண நேரத்துலையோ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பீடம் அமைக்கணும். இது இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது முக்கியமாக வந்து இந்த முச்சந்தி இல்லைன்னா இந்த ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த சுரை குழுவை இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து Ingola thailam வந்து நல்லா தடவி விட்டுறணும். அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த Ingola thailam வந்து நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து அந்த எந்திரத்துக்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துடணும். படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் கிரகண நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த மந்திர உச்சாடனங்கள் வந்து நீங்கள் அப்புறம் தான் ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை இதே அமாவாசை நாளில் பண்ணுற மாதிரி இருந்தால் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யலாம். நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது அதனுடைய அந்த கர்ணபிசாசினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரிங்களா? இதை நீங்கள் முறையாக வந்துட்டு உபாசனை எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஷ்டகர்ம சித்துக்களும் அதிவேகத்தில் செய்யலாம். ரெண்டாவது அருள்வாக்கு குறியும் வந்து துல்லியமாக சொல்லலாம்னு சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.